அஸ்ஸலாமு அலைக்கும். நபி அவர்களிடம் ஒரு சின்ன அமலை கேட்டு அந்த அமலை செய்ததின் காரணமாக மிக பெரும் கோடீஸ்வரராக மாறிய ஒரு சஹாபியினுடைய வரலாற்றுகளையும் இன்னும் அந்த சஹாபிக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த அமலையும் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பணப்பிரச்சனைகள், உடனடி பண தேவைகள், இன்னும் கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகள், இது அனைத்தையும் நீக்கி நம்மை மிக விரைவில் ஒரு செல்வந்தனாகவும் ஒரு பணக்காரராகவும் மாற்றக்கூடிய ஒரு சக்தி பெற்ற நபி அவர்கள் கூறிய ஒரு ஆதாரபூர்வமான சஹீஹுல் புகாரி என்ற மாபெரும் ஹதீஸ் கிதாபுகளில் பதிவிடப்பட்ட ஒரு அற்புதமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த ஒரு அமலை நாம் செய்வதின் காரணமாக நம்மை அல்லாஹ் மிக விரைவில் செல்வந்தனாக மாற்றி விடுவான். இன்னும் பல சஹாபாக்களை, இன்னும் பல வலிமார்கள் செல்வந்தர்களாகவும் பணக்காரர்களாகவும் மாற்றிய ஒரு அற்புதமான அமல். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து, யா ரசூலல்லாஹ், நீங்க 5 நேர தொழுகைகள் அல்லாஹ் நம்மின் மீது கடமையாக்கப்பட்ட தொழுகைகளை தொழுக சொன்னீங்க, நான் 5 நேர தொழுகையும் தொழுகிறேன். நீங்கள் செய்த சுன்னத்தான அமல், சுன்னத்தான சுன்னத்துகளை, சுன்னத் தொழுகைகளை நான் நிறைவேற்றினேன். எனக்காக, இன்னும் என்னுடைய தேவைக்காக, என்னுடைய செல்வத்தினுடைய செழிப்பிற்காக எனக்கு ஏதாவது ஒரு அமலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபி அவர்களிடத்துல அந்த ஒரு மனிதர் கேட்கிறார். நபி அவர்கள் திரும்பவும் நீ சொல்வது எனக்கு புரியலை, திரும்பவும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேற்றம் அடைவதற்கு, இன்னும் என்னுடைய செல்வத்துல, என்னுடைய பணத்துல பரக்கத்து ஏற்படுவதற்கு ஏதாவது ஒரு அமல் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்குறாங்க. மூன்றாவது முறையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புரியலை, திரும்பவும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. மூன்றாவது முறையும் இதே போன்று சொல்றாங்க. அப்ப நபி அவர்கள் அதை கேட்டுக்கொண்டு சிறிது நேரம் மௌனமாக இருந்த பிறகு நபி அவர்கள் அந்த சஹாபிக்கு அந்த ஒரு அமலை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த ஒரு சஹாபி என்பவர் ஒரு வியாபாரி. அந்த சஹாபியை போன்று அவரினுடைய பக்கத்தில், அவரினுடைய அருகில் அவர் கடையை போன்று 15 கடைகள் இருக்கின்றது. அவர் எந்த ஒரு பொருளை விற்கிறாரோ அந்த பொருளை விற்கக்கூடிய கடைகள் 15 கடைகள் அந்த அவரை சுற்றி, அவர் அருகாமையில். அப்படி இருந்த போதிலும் இந்த ஒரு அமலை செய்த அந்த சஹாபிக்கு மட்டும் அல்லாஹ் தாலா அவருடைய வியாபாரத்தில் பரக்கச் செய்து விட்டான். எந்த அளவிற்கு வியாபாரத்தில் பரக்கச் செய்துட்டான் அப்படின்னா, இந்த ஒரு அமலை செய்ததின் காரணமாக ஈ மொய்ப்பது போல் மக்கள் அவரினுடைய கடையை மொய்க்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று அந்த ஒரு சஹாபி இந்த ஒரு ஹதீஸை முடிக்கிறாங்க. அப்படி நபியவர்கள் சொன்ன அந்த ஒரு அற்புதமான அமல் என்ன? ரசூலுல்லாஹ் என்ன அமலை கற்றுக் கொடுத்தாங்க? அந்த அமலின் காரணமாக அல்லாஹ் அவரினுடைய வியாபாரத்தில் இவ்வளோ பெரும் ஒரு பரக்கத்தை ஒரு செழிப்பையும் ஏற்படுத்தினான் அப்படின்னா, இன்னும் ஊர் மக்கள் எல்லாருமே அந்த ஒரு ஹதீஸிலே பதிவிடப்பட்டிருக்கின்றது, ஊர் மக்கள் எல்லோருமே மூக்கில் விரல் வைத்தார்கள் என்ற அளவிற்கு அவரினுடைய அந்த வியாபாரியினுடைய கடம், அந்த வியாபாரியுடைய கடை நிறைய நபர்களால் பொருட்கள் வாங்கப்பட்டது, விற்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பதிவிடுறாங்க. அப்படின்னா இது எவ்வளோ ஒரு அற்புதமான திக்ர். வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, உழைக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு அமலை கண்டிப்பாக செய்யுங்க. அதுவும் இந்த ஒரு அமலை செய்வதற்கான நாள் இந்த வியாழக்கிழமையினுடைய நாள் தான். ரசூலுல்லா அந்த ஹதீஸிலும் வியாழக்கிழமையினுடைய லுஹர் தொழுகைக்கு பின்பு இந்த அமலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்தாங்க. அப்படி ரசூலுல்லா கற்றுக் கொடுத்த அந்த அமல் என்ன? இன்னும் இந்த அமலை நாம் மட்டும் ஓதணும் அப்படின்னா, அந்த அமலை நாம் செய்தோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்மினுடைய குடும்பத்திலும் நம்மினுடைய வியாபாரத்திலும் நம்மினுடைய தொழிலிலும் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தையும் அதிகமான ரஹ்மத்தையும் அல்லாஹ் பொழிய செய்வான். அந்த அமல் என்னன்னா, இரண்டு சலாம்கள், இரண்டு சலாம்களை கொண்ட 4 ரக்காயத்துகள் நீங்கள் தொழுக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 ரக்காய தொழுகணும், இரண்டு இரண்டாக. அதில் முதல் ரக்காயத்தில் அல்ஹம்து சூரா ஓதி முடித்த பிறகு துணை சூறாவாக சூரா கத்ர், இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்துல் கத்ரி லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்தி வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர் என்று இருக்கக்கூடிய சூரா கத்ரை 10 முறை ஓதி முடித்த பிறகு சூரா இஹ்லாஸ், குல் ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் என்ற இந்த ஒரு சூறாவை ஒரு முறை, சூரா கத்ரை 10 முறை, சூரா இஹ்லாஸை ஒரு முறை அந்த முதல் ரகாயத்திலே. இதை ஓதி முடித்த பிறகு ருக்கு சென்ற பிறகு இரண்டாவது ரகாயத், சஜிதா இதெல்லாம் முடித்த பிறகு இரண்டாவது ரகாயத்துக்கு வரும்போது சூரா ஃபாத்திஹாவை ஓதி முடித்த பிறகு துணை சூறாவாக சூரா ஜில்சால், இதா ஜுல்சிலத்தில் அருது ஜில்சாலஹா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாவை 10 முறை ஓதி முடிக்க வேண்டும். பிறகு அத்தோடு சூரா இஹ்லாஸ் குல்ஹு அல்லாஹு அஹத் என்ற அந்த சூறாவை ஒரு முறை ஓதி இந்த 2 ரக்காயத்தையும் நீங்கள் வந்து முடித்து கொள்ள பிறகு திரும்பவும் எழுந்து 2 ரக்காயம் தொழுக வேண்டும். அதில் முதல் ரக்காயத்தில் அல்ஹம்து சூரா ஓதி முடித்த பிறகு ஆதியாத்து சூறாவை 10 முறை, வல் ஆதியாத்தி லபஹா ஃபல் மூரியாத்தி கத்ஹா ஃபல் முகைராத்தி சுப்ஹா ஃபஅசர்ன பிஹி நகஆ ஃபவசத்ன பிஹி ஜமஆ இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா ذلك லஷஹீத் வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத் அஃபலா யஅலமு இதா புக்திர மா ஃபில் குபூர் வ ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர் இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமஇதின் லகபீர் என்ற இந்த சூரா ஆதியாத்தை 10 முறை ஓதி முடித்த பிறகு அத்தோடு சூரா ஃபலக், குல் அஊது ரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் என்ற இந்த சூரா ஃபலக்கை ஒரு முறை ஓதி இந்த மூன்றாவது ரகாயத்தை முடித்து கொள்ளணும். திரும்பவும் நம்ம எந்திரிச்சு தொழுகிறோம்ல, அந்த முதல் ரகாயத்தை நம்ம முடித்து கொள்ள வேண்டும். பிறகு ருக்கு சென்ற பிறகு அப்புறம் சிதாதெல்லாம் முடித்த பிறகு இரண்டாவது ரகாயத்தை எந்திரிக்கும் பொழுது, நான்காவது ரகாயத்தை எந்திரிக்கும் பொழுது அல்ஹம்து சூரா ஓதி முடித்த பிறகு சூரா காஃபிரூன் 10 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அபுது மா தஅபுதுன் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாவை 10 முறை ஓதி முடித்த பிறகு அத்தோடு சூரா இஹ்லாஸ ஒரு முறை, சூரா நாஸ ஒரு முறை இதை ஓதி இந்த 4 ரக்காயத்துகளையும் முடித்த பிறகு நீங்கள் அல்லாட்ட எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா தராமல் இருக்கவே மாட்டான், மறுக்கவே மாட்டான். என்ன கேட்டாலும் அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு கேட்டாலும், உலகத்தையே நீங்கள் கேட்டாலும் அல்லாஹ் தாலா உலகத்தையே உங்களுக்கு தந்துடுவான். அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான அமல் இது. ரசூலுல்லா சொன்ன சஹீஹுல் புகாரிங்கிற கிதாபில் இடம்பெற்றுள்ள ஒரு மிக பெரும் ஒரு சக்தி பெற்ற அனுபவபூர்வமான அமல். ஆக கண்ணியமானவர்களே, இந்த அமலை வியாழக்கிழமை மதியம் லுஹருக்கு பின்பு தான் செய்ய வேண்டும். இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைய மதியம் வியாழக்கிழமையினுடைய இந்த மதியம் லுஹர் தொழுகை முடித்த பிறகு நீங்கள் செஞ்சு பாருங்க. வல்லாஹி சொல்கிறேன், நீங்கள் அடுத்து இந்த ஒரு அமலை உங்களுடைய வாழ்நாளில் விடவே மாட்டீங்க. அந்த அளவிற்கு பணத்தை, செல்வத்தை நம்மினுடைய இல்லத்தில், நம்மினுடைய பாக்கெட்டில் குவிக்கக்கூடிய, பணம் குறைய குறைய நமக்கு அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சக்தி பெற்ற அமல். நம்மினுடைய வியாபாரத்தில், நம்மினுடைய தொழிலில் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தி பெற்ற அமல். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய நாளை நாம் வீணடிச்சு விடாமல், பணம் தேவை, வறுமை பிரச்சனை, கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்க இன்ஷா அல்லாஹ் இன்று மதியம் இந்த ஒரு அமலை உங்களுக்காக, உங்களினுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையில் உங்களை மிக விரைவில் செல்வந்தனாகவும் பணக்காரனும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக்கொள். அத்தோடு இந்த அமலை எப்படி செய்யணும், ரசூலுல்லாஹ் இந்த அமலை எப்படி செய்ய சொல்லி கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிற விளக்கத்தை அந்த முறையை நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் லிங்காக பின் பண்ணி வைக்கிறேன். அதை அனைவரும் பார்த்து ஓதுங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.